தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒரு சிலர் கேட்டிருக்கா அப்படிங்க, அம்மாவாசையில் குழந்தை பிறக்கக்கூடாதுங்களாம்மா, அம்மாவாசையில் குழந்தை பிறந்தால் குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா திருடனா ஆகி போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க ஆன்மீக ரீதியாக. பொதுவாக அமாவாசையில் ஒரு குழந்தை பிறந்தால் அது குடும்பத்துக்கு ஆகாது, குடும்பத்தில் கஷ்டங்கள் ஏற்படும், அந்த குழந்தை திருடனாக மாறிக்குங்களாம்மா, இந்த மாதிரிலாம் சொல்ல கேள்விப்படும். அது அத்தனையுமே மூட நம்பிக்கைங்க. அஷ்டமியில் வந்து கிருஷ்ணர் அவதரிச்சாருங்க, நவமியில் வந்து ராமர் பிறந்தாருங்க, அமாவாசையில் வந்து ஆஞ்சநேயர் பிறந்தாருங்க. ஸோ ஆஞ்சநேயர்லாம் நம்ம இன்னைக்கு கடவுளாக பூஜிக்கிறோம் இல்லையா, கும்பிட்றோம் இல்லைங்களா? ஸோ அமாவாசை அப்படின்றது சூரியன் சந்திரனும் ஒன்றாக இணையக்கூடனால தாங்க அமாவாசை. அன்றைக்கி அந்த சூரியனை வந்து தந்தை கிரகமாகவும் சந்திரன் மனோகாரகன்னு சொல்லக்கூடிய தாய் கிரகமாகவும் இருக்கிறதுனால அவருடைய பவர் அந்த நேரத்தில் கொஞ்சம் இருக்கு இல்லாமல் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்புகளை தான் இதை எடுத்துக்கணுமா வழியாக லக்ன பாவத்திலிருந்து சூரியனும் சந்திரனும் இணைகின்ற ஒரு பாவங்களாகவும் தன்மை பொறுத்து தான் இந்த பலனாகப்பட்டது மாறுபடுங்க. நற்பலன்களை தருவதாகவும் இருக்கலாங்க. பிறந்த சில நாட்களே ஆன பச்சிளம் குழந்தைகளுக்கெல்லாம் ஜாதகம் பார்ப்பது என்பது தவறுங்க. ஸோ வந்து கொஞ்ச நாள் கழிச்சு போட்டு வேணால் பார்க்கலாங்க. ஸோ பார்க்குறதுனால கொஞ்சம் பேர் வைக்கணும் இல்லைங்களா? அப்போ என்ன ராசி என்ன நட்சத்திரம்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த தெரிஞ்சு போட்டு மேலோட்டமாக பார்த்துக்கலாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை வயசுக்கு அப்புறம் தான் அந்த குழந்தைங்களுக்கு ரேகை அமைப்புகள் அந்த தசாபுத்திகளாகப்பட்டது. ஒரு குழந்தை பிறந்து மூன்றரை வருஷத்துக்கு அப்புறம் தான் தசாபுத்திகளை ஆரம்பிக்குங்க. பிறந்த குழந்தைக்கு உடனே தசாபுத்திகளை ஆரம்பிக்காது, அது தாய் தகப்பனை சார்ந்தே இருக்கிற ஒரு நிலைகளாகவும் இருக்குங்களாமா. ஸோ அதனால் இந்த அமாவாசையில் பிறந்தால் இப்படி ஆகி போடும் அப்படி ஆகி போடணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ வந்து வெள்ளியில் பிறந்தால் கொல்லிக்கு ஆகாது, தகப்பனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் நிறைய பேர் வெள்ளிக்கிழமை பிறந்திருக்காங்க, சாதிச்சிருக்கிறாங்க, ஜெயிச்சும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு மூட நம்பிக்கையாக சொல்லப்பட்டது தானே ஒழிய, ஸோ இதே நம்ம பிடிச்சி போட்டு இருக்கக்கூடாதுங்க. வெட்டு போட்டு நம்ம ஜோலி பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாங்க. புரியுதுங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.